Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. கஷ்டப்பட்டு தேய்க்காமல் அச்சுலாம் எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கரண்டியை வச்சு ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி கிறிஸ்பியான சமோசா ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். நம்ம சமோசா செய்யறதுனா பெரிய ப்ராசஸாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி வீட்டில் இருக்க ஜல்லிக்கரண்டியை வச்சு ஈஸியான மெத்தடில் இந்த சமோசா ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல மேலே கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். சமோசா இவ்வளோ ஈஸியாக செய்யலாமா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 200 கிராம் அளவு கோதுமை மாவு சேர்க்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி கலந்துட்டு இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். இது மாதிரி எண்ணெயை சூடு பண்ணி ஊற்றுறதுனால நல்லா கிறிஸ்பியாக நீண்ட நேரத்துக்கு மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடாக ஊற்றுறதுனால ஸ்பூனால் ஃபஸ்ட்டு கலந்துக்கங்க. கலந்துட்டு லைட்டாக ஆறனதும் இப்போ ஸ்பூனை எடுத்துட்டு கையால் கலந்துக்கலாம். எண்ணெய் சூடு பண்ணி ஊற்றுறதுனால மாவு கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்கும். அது எல்லாத்தையும் கையால் உடச்சி விட்டு நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லா இடமும் மாவில் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு மாவை கெட்டியாக பிசைஞ்சிக்கங்க. இது கோதுமை மாவுன்றதுனால அப்படியே ஒரு மூடி போட்டு மூடிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், நல்லா சாஃப்டாகும். இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, 1/2 டீஸ்பூன் சாட் மசாலா பொடி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை மல்லி இலைகள் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். மசாலா உப்பு எல்லாமே வெங்காயத்தில் நல்லா கலந்து விட்டுக்கங்க. இது மாதிரி கலந்த பிறகு இப்போ இதோட 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சிருக்க இந்த உருளைக்கிழங்க கையால் மசிச்சு சேர்த்துக்கங்க. கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி கையால் மசிச்சு விட்டு சேர்த்துக்கங்க. இது வந்து ஒரு 150 கிராம் அளவு எடையுள்ள உருளைக்கிழங்கு தான் வேக வச்சு சேர்த்துருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு ஆனியன் மசாலாவோட நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். நல்ல சுவையான சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுத்து. இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க பார்த்து இதோட பச்சை வாசனைலாம் போயிடுங்க. அதனால் வதக்காமல் இதை அப்படியே ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுத்து. இப்போ மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறந்தில் கோதுமை மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. இருந்தாலும் லைட்டாக அழுத்தி பிசைஞ்சிக்கலாம்.
அப்போ தான் நம்ம ப்ரெஸ் பண்ண பார்த்து ஈஸியாக வரும். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து லெமன் சைஸுக்கு உருண்டை எடுத்து உருட்டிக்கங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் லெமன் சைஸுக்கு உருண்டைகளாக எடுத்து உருட்டி மாவு எல்லாத்தையும் வச்சுக்கலாம். நான் 200 கிராம் கோதுமை மாவு பிசைஞ்சதில் எனக்கு 12 உருண்டை கிட்ட வந்ததுங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாவை நம்ம திரட்ட போகிறதில்ல. இது மாதிரி வீட்டில் ஜல்லி கரண்டி இருந்ததுன்னா எடுத்துங்க. அதில் உருண்டையை எடுத்து வச்சு இது மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடலாம். சுற்றிரும் இது மாதிரி மெலிசாக வர்ற மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு ஆனியன் மசாலா ஸ்டஃபிங்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து நடுவில் வச்சு ஓரங்களை எடுத்து ஒன்று சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம். நான் வீடியோவில் காட்டுற மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கங்க. உள்ளே வச்ச ஸ்டஃபிங் வெளியே வராத அளவுக்கு சமோசா ஷேப்பில் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மொதல் ரெண்டு ஓரத்தையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்புறம் அடியிலேருந்து ஒன்று சேர்த்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக சமோசா ஷேப் வந்துடும். பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ கரண்டிலேருந்து எடுத்துடலாம். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கஷ்டப்பட்டு தேய்க்காமல் இது மாதிரியே எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு வாணலில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துடுங்க. அடுப்பை மீடியமாக வச்சு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். இது பொரிஞ்சு வர ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் டைம் எடுக்கும். இது மாதிரி திருப்பி விட்டு நல்லா பொரிஞ்சு செவந்ததும் எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த சமோசா ரெசிப்பியை ஈவினிங் டீ காஃபியோட ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப வேணும் வேணும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே வச்ச ஆனியன் மசாலா உருளைக்கிழங்கோட சூப்பராக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்வீங்க. பாருங்கள், இப்போ எல்லாமே ஒரே ஈவனாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்துடலாம். நல்ல கிறிஸ்பியான சுவையான சமோசா ரெடி. மீதமுள்ளதையும் இது மாதிரி பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. டீ போடுறதுக்குள்ளேயே ஈஸியாக செஞ்சிடலாம். அதிக நேரம் எடுக்காது. இதை நீங்கள் டொமேட்டோ கெச்சப், டொமேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஈஸியான சமோசா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.